ஸ்லீவ் தைக்கும்போது நிறைய பேருக்கு சின்னது பெருசு வருதுன்ற கம்ப்ளைண்ட் நிறையா வருதுன்றீங்க. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நீங்கள் அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நெக் வந்து ஃபினிஷிங்காக வரும். நல்லா அழகாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்பொழுது அந்த தையலை கட் பண்ணிடாதீங்க. தையலை கட் பண்ணாமல் கிளாத்தை மட்டும் கட் பண்ணுங்கள். சைடில் பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் கணக்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். சென்டரில் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சுக்கு கொண்டு வந்துடணும். மறுபடியும் இந்த சைடுக்கு வரும்போது ஒரு 3/4 இன்ச்சுக்கு நம்ம கொண்டு வந்துடணும். எப்பயுமே lining blouse தைக்கும்போது மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரிஜினல் கிளாத்தை வந்து கீழே இருக்கிற மாதிரியும் லைனிங் மேலே இருக்கிற மாதிரியும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சிங்க் ஆனாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணும். அந்த சிங்க் ஆகிற பிரச்சனை இருக்காது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, lining blouse வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். காட்டன் ப்ளவுஸு நெக்கு பார்த்தீங்கன்னா we neck வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்லீவ் எடுத்துக்குவோம். இந்த ப்ளவுஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே இருக்குது, அதாவது கெட்ட பக்கம் நல்ல பக்கம்ன்றோம் இல்லையா, அந்த மாதிரி ராங் சைடு ரைட் சைடு இந்த மாதிரி இருக்குது. அது பார்த்து தைக்கணும். இப்போ நம்ம ரைட் சைடில் நம்ம என்ன செய்யணும்னாக்கா, மேலே லைனிங் வந்து மேலே போட்டுக்கணும். ரைட் சைடு மேலே வந்து லைனிங்கை போட்டுட்டு கீழே நம்ம கைக்கு 1/2 இன்ச் விட்டுருப்போம் இல்லைங்களா, அதை கரெக்டாக அந்த 1/2 இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது லைனிங் ப்ளவுஸ்ன்றதில் நம்ம அப்படியே அடித்து திருப்பிக்கலாம். இதே நீங்கள் சாதா ப்ளவுஸ்னால் நீங்கள் மடித்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். லைனிங் ப்ளவுஸ்ன்றதை நம்ம அப்படியே தைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் தைக்கும் பொழுது இந்த கவர் தட்டு வந்து ஆப்போசிட் பார்க்கணும். இந்த பாருங்கள், இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆப்போசிட்டாக நீங்கள் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் அப்படின்றத கரெக்டாக அமையும். இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் கவர் தட்டில் ப்ராப்ளம் பண்ணிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு சைடாகவே ஸ்லீவ் போயிடும், சரிங்களா? அப்போ லெஃப்ட்டு ரைட்டு இதை வந்து பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணணும் கவர் தட்டு வச்சு. இப்போ இந்த மாதிரி லைனிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு லைனிங்கில் உள் பக்கமாக வந்து ஒரு மிதியாட தையல் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து உள் பக்கமாக மிதியாட தையல் போட்டுக்கணும். இது வந்து ப்ளைன்ன்றதால் நம்ம உள்ள தையல் போட்டுக்கிறோம். நீங்கள் இதே வந்து கையில் ஏதாவது பார்டர் வைக்கிறீங்கன்னா இந்த தையல் போட தேவையில்ல, அப்படியே டேரெக்டாக மடித்து திருப்பிக்கலாம். இப்போ நம்ம ப்ளைனாக தைக்கிறதால உள்ளே ஒரு மிதியாட தையல் போட்டுட்டு வெளி பக்கமாக பார்த்திங்கன்னா ஓர தையல் போட்டு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக நிறைய வீடியோவில் சொல்கிறது தான், எப்பயுமே lining blouse தைக்கும்போது மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரிஜினல் கிளாத்தை வந்து கீழே இருக்கிற மாதிரியும் லைனிங் மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சிங்க் ஆனாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணும். அந்த சிங்க் ஆகிற பிரச்சனை இருக்காது. அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதாவது ஒரிஜினல் கீழே இருக்கணும், லைனிங் மேலே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸான பீசஸ்லாம் கட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி கரெக்டாக வச்சு பாருங்கள். இது ரெண்டுத்தையும் வச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிங்க. ஏன்னா இதனால் நம்ம செக் பண்ணாததால் என்ன ஆகும்னா, ஃபைனலாக நம்ம ஸ்டிச் பண்ணும்பொழுது அந்த அக்கல் கிட்ட வந்து அப் அண்ட் டவுன் வந்துடும். அதனால் இது கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இன்னொரு ஸ்லீவ் எடுத்துக்கலாம். அந்த ஸ்லீவை நம்ம சேம் அதே மாதிரி உள் பக்கமாக மடிச்சுட்டு ஓரத்தையில் போட்டுக்கலாம்.
ஓரத்தையல் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிக்குவோம். அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸஸான பீசஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அர்க்காத் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் அர்க்காத் வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மெஷர்மெண்ட் மாறிடும், சரிங்களா? அதனால் வந்து அர்க்காத் அங்கங்கே வந்து அர்க்காத் கரெக்டாக பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு ஸ்லீவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, லெஃப்ட் ரைட், அது இந்த கவர் தட்டு வச்சு தான் நீங்கள் கனெக்ட் பண்ணது பாருங்கள். இந்த மாதிரி போட்டாக்கா கவர் தட்டு மேட்ச் ஆகணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேக் எடுத்துக்குவோம். பேக்கில் இப்போ ராங் சைடு உள்ளே வந்து லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸஸாக இருக்கிற பீசஸ்லாம் வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். ஏன்னா லைனிங் தான் வந்து ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டு, சரிங்களா? ஒரிஜினல் கிளாத் வந்து சும்மா ரஃபாக தான் கட் பண்ணியிருக்கும். இப்போ பேக் வந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ண பிறகு ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ராங் சைடில் லைனிங்கை வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். இப்போ இந்த எக்ஸஸான பீசஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணிவிடுவோம். இப்போ இது பார்த்திங்கன்னா ரைட் சைடுடைய ஃப்ரண்ட்டு பார்ட். இப்போ ரைட் சைடு பார்ட் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ லெஃப்ட் சைடு எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டுத்தையும் வந்து எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேக் எடுத்துக்குவோம். பேக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ டாட்ஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது மாதிரி ரெண்டாக மடிச்சிருங்க, சென்டர் கனெக்ட் பண்ணி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் நம்ம தைக்கிறதுக்காக விடுவோம் இல்லைங்களா, அதை கணக்கில் சேர்க்காம ஒரு ஃபோல்டு பண்ணி சென்டர் அர்க்காத் பண்ணிவிடுங்க. சென்டர் அர்க்காத் பண்ணிவிட்டு இப்போ இந்த அர்க்காத்தில் தான் நம்ம டாட் வந்து பிடிக்கணும். பேக் டாட்டு க்ராஸாக பிடிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச் பிடிக்கலாம், 1/2 இன்ச்சோட ஒரு பாயிண்ட்டு கம்மி பண்ணி பிடிக்கலாம். நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி க்ராஸாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக எல்லாத்துக்கும் ஒரு 5.5 6 இந்த மாதிரி வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ இந்த டாட் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, இது வந்து இந்த பக்கமும் இது வந்து இந்த பக்கமும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் தான் நம்ம தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா. இதில் வந்து நம்ம பால்சன் பட்டி கொடுக்கணும். இதில் கொடுக்கும்போது பாருங்கள், இது வந்து கிராஸாக வருதுங்களா, நம்ம டாட் பிடிச்சதால் லைட்டாக பெண்ட் ஆகும். ஸோ அந்த பெண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். நம்ம சேம் இதே மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கில் வந்து கேப் விழுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது கேப் விழாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸும் கூட. என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே வச்சுக்கணும். இதை பாருங்கள், இப்போ சைடில் வந்து இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பேக்கில் வந்து கேப் விழும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அந்த 1/2 இன்ச்சு கேப் விட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சு சைடில் பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் கணக்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். சென்டரில் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு கொண்டு வந்துடணும். மறுபடியும் இந்த சைடுக்கு வரும்போது ஒரு 3/4 இன்ச்சுக்கு நம்ம கொண்டு வந்துடணும். இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்போது இந்த ரெண்டு சைடும் 1/4 1/4 இன்ச் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அழுத்துறதால நமக்கு அந்த ஸ்ட்ரைட்னஸ் கிடச்சிரும். அந்த பாருங்கள், இங்கே 1/4 இன்ச்சு, இங்கே சென்டரில் 1/2 இன்ச்சு, அப்புறம் சைடில் 1/4 இன்ச்சு.
இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு கிளாத்தை திருப்பி ஓரத்தையில் போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது அந்த பேக்கில் கேப் விழுகிற ப்ராப்ளம் வராது. இப்போ இந்த மாதிரி மடித்து தைச்சி இதில் ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு பட்ட அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிக்கணும். இந்த மாதிரி தைச்சிட்ட பிறகு இப்போ மடித்து தைச்சிக்கலாம். இப்படி மடித்து தைக்கிறதுக்கு நம்ம கிளாத் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்னாக்கா குறுக்க வாட்டத்தில் இருக்கக்கூடிய கிளாத்தை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மடிப்பு மடித்து தைக்கும்பொழுது உங்களுக்கு ஃபினிஷிங்காக வரும். நீங்கள் ஸ்ட்ரைட் கிளாத் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது, திருவிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் குறுக்க துணி போடணும். இப்போ பேக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். சைடில் ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டாட் வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நம்ம டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெயின் டாட் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். ரெண்டாவது இதை சென்டர் கனெக்ட் பண்ணி ஹூக் பட்டி ஐ பட்டி வரும்ல அந்த இடத்துல உள்ள அந்த டாட் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆமோலுடைய டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ அடுத்த கப்பு டாட் வந்து பிடிக்கும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து டாட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இதில் பாருங்கள், மெயின் டாட் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ லென்த் அப்படின்றத மெஷர்மெண்ட் அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய டாட்டோடைய அகலம், டாட்டோடைய லென்த் இதெல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ மெயின் டாட் வந்து போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் வரும்ல அந்த டாட் போடணும். அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள், இந்த டாட் போடும்போது ஒரு மார்க்கிங் வந்துருச்சுங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை சென்டர் கனெக்ட் பண்ணி 1/4 இன்ச் தான் பிடிக்கணும். இந்த ஹூக் பட்டி ஐ பட்டி வரக்கூடிய அந்த டாட் வந்துட்டு 1/4 இன்ச் தான் பிடிக்கணும். ஆமோல் டாட்டும் 1/4 இன்ச் தான் பிடிக்கணும். இப்போ இந்த டாட் போட்ட பிறகு இதுக்கு நேராக ஒரு கோடு மார்க்கிங். இப்போ இது ப்ளஸ் மார்க்கிங் வந்த பிறகு இதான் பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை பிடிச்சி ஆமோல் டாட் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஆமோல் டாட் ஸ்டிச் பண்ணும்பொழுது இந்த ஷேப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆமோல் ஷேப் கரெக்டாக வச்சிங்க, ஈவனாக வச்சிங்க. இது வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டு ஈவனாக வச்சிங்க. இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் இப்படியும் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது. கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அந்த மடிப்பு நம்ம மடிக்கும்போது கரெக்டாக ஈவனாக இதை பாருங்கள், இந்த மாதிரி சரி பண்ணி ஈவனாக வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக வரும். இப்போ 1/4 இன்ச் கனெக்ட் பண்ணி டாட் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுதான் டாட் பிடிக்கிற மெத்தடு. இப்போ இதோடைய மார்க்கிங் வரும்போது உங்களுக்கு பாயிண்ட் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். ஃபிட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு டாட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கணும், கரெக்டாக இருக்கான்னு சொல்லி சின்னது பெருசு இருக்கான்னு செக் பண்ணிங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் லாஸ்ட்டாக அந்த ஹூக் பட்டி ஐ பட்டி தைக்கும்போது சின்னது பெருசாக உங்களுக்கு வருது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம கவனிக்காமல் விட்டதால் கூட நமக்கு அது வரலாம். ஸோ அதனால் அது பார்த்துங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டி தைக்கணும், அதான் பெல்ட்டு. ஸோ ஒரு பெல்ட்டு பார்த்திங்கன்னா 4 பெல்ட்டு மொத்தம். அதில் 2 பெருசு 2 சின்னது. இந்த 2 பெரிய பெல்ட்டு வந்து லைனிங் வந்து நம்ம ஒரிஜினலாக அட்டாச் பண்ணிக்கிறோம். ஆப்போசிட் கனெக்ட் பண்ணி அட்டாச் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட் பார்த்து லைனிங்கை ஒரிஜினலாக அட்டாச் பண்ணிக்கணும் பட்டி.
அட்டாச் பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிற பீசஸ்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த பாருங்கள், இந்த எக்ஸஸாக இருக்கிற பீசஸ்லாம் கட் பண்ணிட்டோம். ஆப்போசிட் கனெக்ட் பண்ணி கரெக்டாக பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடணும். ஸ்லீவு, பட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அதே ஃப்ரண்ட்டு பார்ட்டும் ஆப்போசிட் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இதை பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து இதுக்கு மேலே வச்சு நம்ம ஹாஃப் இன்ச் அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது இந்த மெயின் டாட்டுடைய பீஸை வந்து இந்த மாதிரி மடிச்சிடணும். மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. ஃபுல்லாகவே வச்சு தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கப் வந்து சரியாக உட்காராது. ஸோ அதனால் வந்து அந்த பீஸை வந்து மடித்து நீங்கள் தையல் போடணும். இப்போ இந்த பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதில் எப்படி நம்ம டாட் வந்து மடித்து தைச்சோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து மடிச்சிக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பெல்ட்டு தைக்கும் பொழுது பெல்ட்டு வந்து இழுத்துறக்கூடாது. இப்போ ரெண்டு பெல்ட்டும் ஒரிஜினல் பெல்ட்டு தைச்சிட்டோம். இப்போ உள் பக்கம் பெல்ட்டு வந்து தைக்கணும். இது இப்படி வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உள் பக்கமாக வச்சுட்டு நம்ம ஏற்கனவே போட்ட தையல் மேலேயே கரெக்டாக அதே மேலே தையல் போட்டுக்கிட்டே வந்துடலாம். இப்போ உள்பட்டி வெளிப்பட்டி ரெண்டுமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ உள்ளே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து ஷேப் இருக்கும் இல்லைங்களா, கப் ஷேப் வந்து கரெக்டாக வரணும்னா அந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி விட்டு மேல் வந்து ஓரத்தையல் போட்டுருங்க. இது வந்து ஈஸியான மெத்தடு, பெல்ட்டு தைக்கிறதுலே ஈஸியான மெத்தடு, ஃபினிஷிங் மெத்தடு. இந்த பாருங்கள், உள்ளே வந்து பிசுரெல்லாம் கவர் ஆகிடுச்சு பாருங்கள். கவர் ஆகிடுச்சு. உள்ளேயும் ஃபினிஷிங்காக இருக்குது, வெளியும் ஃபினிஷிங்காக இருக்குது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான வேலை. இப்போ அது சேம் அதே மாதிரி இதுலேயும் உள்பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும். நீங்கள் கட் பண்ணலைன்னா கப் ஷேப்பே வந்து சரியாக வராது. திருப்பி விட்டு நம்ம மேலே ஒரு தையல் போட்டுருவோம். இப்போ ரெண்டு பெல்ட்டும் வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ இந்த பெல்ட்டு எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கீழே வந்து மடித்து தைக்கணும். அதுக்கு பேக் எடுத்துக்கலாம். பேக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுங்க. இப்போ இதில் வந்து ரைட் சைடுடைய ஃப்ரண்ட்டு பார்ட் எடுத்து இந்த மாதிரி வைங்க. இந்த அக்கல் கிட்ட கரெக்டாக அந்த அர்க்காத் டு அர்க்காத் மேட்ச் பண்ணுங்கள். மேட்ச் பண்ணிவிட்டு இங்கே சென்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டரை வந்து கரெக்டாக வைங்க. இங்கே பார்க்க தேவையில்ல, இங்கே பார்க்கணும், கீழே மட்டும் பாருங்கள். கரெக்டாக அந்த மாதிரி வச்சு சென்டர் மார்க் பண்ணிக்க, சென்டர் கனெக்ட் பண்ணிக்கணும். அர்க்கா டு அர்க்காத் மேட்ச் பண்ணிக்கணும். மேட்ச் பண்ணிவிட்டு இப்போ பேக் இருக்கு இல்லைங்களா, பேக் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ பட்டியை வந்து மடிச்சிக்கணும். கரெக்டாக பேக்குடைய மெஷர்மெண்ட்டுக்கு இதை பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே பட்டியை வந்து மடிச்சிக்கணும். அதுக்கு நேராக ஒரு அர்க்காத் பண்ணிவிடுங்க. இப்போ இவ்வளோ தான் பட்டியோடைய சைஸ், இவ்வளோ தான். இப்போ இதுக்கு நேராக வந்து நம்ம மடிச்சிக்கணும். இது மடிக்கும் பொழுது ஒரு 1.5 இன்ச் விட்டால் போதும். எக்ஸஸாக அந்த மார்க்லேருந்து ஒரு 1.5 இன்ச் துணி விட்டால் போதும். அப்படியே முக்கால் முக்கால் இன்ச் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங்காக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, பிகினர்ஸுக்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் தைக்கிறது. ஃபினிஷிங்காகவும் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிசுறாவே தைப்பாங்க, அது வந்து அன்ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து finishing method, easy method. So இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு பிசரெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து பெல்ட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம், ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏற்கனவே தைச்ச அதே பாட் வச்சு நம்ம இதில் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ரைட் சைடு தைச்சிடலாம். இப்போ லெஃப்ட் சைடுக்கு மெஷர்மெண்ட் அதே சேம் பீஸை போட்டு மெஷர்மெண்ட் எடுத்துக்குவோம். அதேமாதிரி சைட்லேயும் நம்ம கரெக்டாக அர்க்காத் டு அர்க்காத் வச்சு சைடு வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு அந்த மார்க்கிங்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பீசஸ் வந்து கட் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி முக்கால் முக்கால் இன்ச் மடித்து அப்படியே தைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு பெல்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இது ரெண்டுத்தையும் வச்சு பாருங்கள். நம்ம ஏற்கனவே டாட் பிடிச்சிட்டு வச்சு பார்த்தோம். இப்போ பெல்ட்டு தைச்சிட்டு வச்சு பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி ஐ பட்டி ஒரு 3 இன்ச் அகலத்தில் கிளாத் எடுத்துங்க. குறுக்க வாட்ட துணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து லெஃப்ட்டு சைடு ஹூக் பட்டி வைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு வெளியே தள்ளி வச்சு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம். இது எதுக்கு இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறோன்னா, இந்த மெத்தடை ஸ்டிச் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த ஹூக் கட்டும்போது திக்னஸாக இருக்கும் துணி. நீங்கள் வெளியே தெரியாத அளவுக்கு நீங்கள் கட்டலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கட்டலாம். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். ஐப்பட்டி பொறுத்தளவுக்கு கரெக்டான அளவே வச்சுக்கலாம். கரெக்டான அளவு வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். ஹூக் பட்டி மட்டும்தான் அந்த மாதிரி எக்ஸஸாக ஒரு 3/4 இன்ச் வெளியே தள்ளி வச்சு தைக்கணும். இதை பாருங்கள், இப்போ இந்த மாதிரி தையல் போட்டோங்களா, 3/4 இன்ச் வெளியில் இருக்குது. இது இப்போ நீங்கள் அந்த கிளாத்தை இப்படி மடிச்சிங்கன்னா இப்போ டபுள் கிளாத் ஆகிடும். இதை பாருங்கள், டபுள் கிளாத் ஆகிடுச்சிங்களா, இன்னும் வந்து திக்னஸ் ஆகிடும் உங்களுக்கு. இதில் ஒரு ஓரத்தையல் போட்டுருவோம். ஓரத்தையல் போட்டுட்டு இப்போ 3/4 இன்ச் அளவுக்கு ஹூக் கட்டுறதுக்கு ஹூக் பட்டி எப்பவுமே ஒரு 3/4 இன்ச் அளவு வச்சா போதும். இந்த பாருங்கள், அதை கனெக்ட் பண்ணி மடிச்சிக்கணும். மடித்து இப்போ ஃபோல்டு பண்ணிங்கன்னா டபுள் லேயர் 4 லேயர் ஆகிடுச்சிங்களா. அப்போ வந்து ரொம்ப திக்னஸ் ஆகிடும் ஹூக் பட்டி. திக்னஸ் ஆகும்போது உங்களுக்கு ஹூக் கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய வந்து கட்டும் பொழுது நிறைய பேருக்கு அந்த ஹூக் கட்டிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அந்த கட்டின நூல் வந்து தெரியும். ஸோ அது தெரியாமல் இருக்கிறதுக்கு திக்னஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நம்ம ஹூக் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி. ஐப்பட்டி அதே மாதிரி உள் பக்கமாக வச்சு தைச்சோம் இல்லைங்களா, இப்போ வெளி பக்கமாக வந்து மடித்து தைக்கணும். இந்த ஐப்பட்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக 3/4 இன்ச் வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா வெளியில் இருக்கிற மாதிரி 3/4 இன்ச் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மடிச்சிக்கணும்.
இந்த மாதிரி 3/4 இன்ச் அளவுக்கு வச்சுட்டு அப்படியே தையல் போட்டுக்கலாம். இந்த ஐப்பட்டி பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தைக்கும் பொழுது நம்ம அந்த பாடி துணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து கீழே, அதாவது கீழே இருக்கிற துணியை இழுத்த மாதிரி தைக்கணும். இப்போ ரெண்டாவது ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுதும் நீங்கள் இழுத்து வச்சு தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வராது. இப்போ ஐப்பட்டியும் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நம்ம அப்பப்போ தைக்கும்போது செக் பண்ணிக்கணும் சின்னது பெருசாக இருக்கான்ட்டு. இப்போ கரெக்டாக இருக்குது நமக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது, கவர் பண்ணி ஜாயின் பண்ணுறதுலாம் இருக்குது. நான் இப்போ நார்மலாகவே ஜாயின் பண்ணுறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் கவர் பண்ணி தைக்கிறதுலாம் இருக்குது. அது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ ஷோல்டரில் டபுள் தையல் போட்டுட்டோம். இப்போ அந்த ஷோல்டர் தைச்சோம் இல்லைங்களா, இந்த பிசுரை வந்து பேக் சைடு பார்த்த மாதிரி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பேக் சைடு பார்த்த மாதிரி இந்த பிசுரை வந்து இந்த மாதிரி மடிச்சு, இப்படி மடிக்கூடாமல் இப்படி மடிக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழுத்தை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். டைமண்ட் நெக்கு தான். நீங்கள் ப்ளவுஸ் பொறுத்தளவுக்கு இப்போ ஸ்லீவ்லாம் அட்டாச் பண்ண பிறகு கூட நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை நெக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட ஸ்லீவ் அட்டாச் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு வாட்டம் இருக்கோ நீங்கள் பண்ணிங்க. இது வந்து ஸ்ட்ரைட்டு, இது வந்து குறுக்க பீஸ். ஸோ கழுத்து பொறுத்தளவு குறுக்க பீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மடித்து தைக்கிறதுக்கும் நெக்கு கொஞ்சம் ஃபினிஷிங்காக வரும். அதனால் இப்போ நம்ம குறுக்க பீஸில் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு அகலத்தில் நமக்கு தேவையான அளவு நம்ம கட் பண்ணிக்குவோம். 1 இன்ச் அகலத்தில் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே குறுக்க பீஸு, அதனால் ஜாயின் பண்ணிக்குவோம். கரெக்டாக அந்த மடித்து வைக்கும்போது கார்னர் டு கார்னர் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்னஸ் கிடைக்கும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பெண்டாக வருதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் அந்த பீஸ் வைக்கும்பொழுதே எல் ஷேப்பில் வைக்கிறீங்க. அப்படி வைக்கும்பொழுது அந்த கார்னர் டு கார்னர் ஸ்டிச் பண்ணி இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைட்னஸ் கிடச்சிரும். இதை பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். தைக்கிற மெத்தடு தான். இப்போ என்ன செய்யணும்னா ஒன் சைடு 1/4 இன்ச்சை விட மெலிசாக நம்ம ஓரத்தையல் போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். ஒன் சைடு மட்டும் தைக்கணும். இதுதான் டைமண்ட் நெக்குக்கு, பா நெக்குக்கு இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஓரத்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டுட்டோம். இப்போ அந்த தையல் போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி கரெக்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். 1/2 இன்ச் பட்டியாக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ப்ளவுஸுடைய மேல் பக்கமாக இந்த மாதிரி வச்சு 1/4 இன்ச் கனெக்ட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டே வந்துடலாம். இந்த கார்னர் மட்டும் கரெக்டாக மடிக்கணும். நிறைய பேருக்கு அந்த கார்னர் வந்து ஃபினிஷிங்காக வரமாட்டேங்குது, மடிக்க முடியல, மடிக்க தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தீங்க. நம்ம இதுக்காக ஸ்பெஷலாக வீடியோ போட்டிருக்கிறோம், எப்படிலாம் வந்து கார்னர்லாம் மடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க.
கரெக்டாக 1/4 இன்ச் நம்ம தைச்சிட்டே வரணும். இதில் என்ன நம்ம கவனிக்கணும்னா, கீழே இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பீஸாக இருந்தாலும் சரி, இந்த வால் பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மடித்து தைக்கிறோமே கழுத்துடைய வால் பீஸ், இதுவாக இருந்தாலும் சரி ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையும் இழுக்காமல் நார்மலாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி கார்னர்லாம் நம்ம தைக்கும் பொழுது ஊசியை வந்து துணியில் குத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிளாத்தை வந்து திருப்பணும். இதை பாருங்கள், கொண்டாந்து கார்னர் நிப்பாட்டுறீங்க, ஊசி குத்திட்டு அதுக்கப்புறம் மிதியை தூக்கி திருப்புங்க. நீங்கள் ஊசி குத்தாமலே திருப்பினீங்கன்னா உங்களுக்கு அலைன்மெண்ட் மாறிடும். ஸோ அதனால் அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபைனலாக இங்கே கீழே ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்துட்டோம். 1/4 இன்ச்னால் அந்த 1/4 இன்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவுட்புட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அவுட்டில் வந்து நம்ம வெளியே தையல் போடும்பொழுது அந்த 1/4 இன்ச் கரெக்டாக வரும். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிசுறு இருக்குது, கட் பண்ணிவிடுவோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வி நெக்கில், அதான் டைமண்ட் நெக்கில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் மட்டும் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நெக் வந்து ஃபினிஷிங்காக வரும். நல்லா அழகாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்பொழுது அந்த தையலை கட் பண்ணிடாதீங்க. தையலை கட் பண்ணாமல் கிளாத்தை மட்டும் கட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கட்டிங் வந்து பண்ணிவிடுங்க. ஏன்னா லைட்டாக பெண்டு இருக்கும், அந்த பெண்டு ஷேப் அழகாக வரணுன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தை இந்த மாதிரி மடித்து விட்டு மேலே வந்து ஓரத்தையல் போடணும். இந்த அளவுக்கு வந்து ஓப்பன் ஆகணும். அப்படி ஓப்பன் ஆனால் தான் உங்களுக்கு அந்த நெக் ஃபினிஷிங்காக வரும். இப்போ எப்படி மேலே வந்து ஓரத்தையல் போட்டுடலாம். கரெக்டாக ஓரத்தையல் போடணும், கீழே இறங்கிடக்கூடாது தையல். இப்படி தையல் போட்டு வரும்போது அந்த ஓப்பன் பண்ணி நல்லா ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணிடுங்க. நல்லா கவனிங்க, இந்த டைமண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விரியணும். இந்த மாதிரி விரித்து விட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெக் வந்து பக்கா ஃபினிஷிங்காக வரும். ஸ்ட்ரைட் பண்ணி போடுங்க. Full and full neck straight பண்ணி போட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கா ஃபினிஷிங்காக வந்துடும். இப்போ ஃபுல்லாக வந்து மேல் தையல் போட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உள் பக்கமாக மடிச்சுட்டு கரெக்டாக அந்த 1/4 இன்ச் கனெக்ட் பண்ணி நம்ம தையல் போட்டுக்கணும். நம்ம இப்போ மடிக்கும்பொழுது அந்த மடிப்பு உள் கிளாத் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத்தை கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வராது. இந்த மிதியை கனெக்ட் பண்ணிங்க. மிதியை கனெக்ட் பண்ணி நீங்கள் 1/4 இன்ச் தையல் போடுங்க. அப்போ தான் வெளியில் வந்து உங்களுக்கு பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். தையல் வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் உள்ளே மடிக்கிற கிளாத்துக்கு கனெக்ட் பண்ணி நீங்கள் தையல் போட்டிங்கன்னா கொஞ்சம் கோணலாக கூட போகலாம். அதனால் நீங்கள் அதை கனெக்ட் பண்ணாமல் மிதியில் 1/4 இன்ச் கனெக்ட் பண்ணி தையல் போட்டே வந்துடுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்துட்டு கழுத்து மடித்து தைச்சிட்டோம். இதில் வந்து நம்ம இன்னொரு தையல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். ஒரு தையலோடு விட்டிங்கன்னா அன்ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து சில பேர் வந்து ஹெம்மிங் கூட கேட்பாங்க.
ஹெம்மிங் கூட பண்ணலாம். இப்போ யாரும் அந்த அளவுக்கு ஹெம்மிங்லாம் லைக் பண்ணுறதில்ல. தையல் போட்டுட்டா வேலை முடிஞ்சிடும், ரெண்டாவது லைஃபும் வரும். ஹெம்மிங் பார்த்தீங்கன்னா லைஃப் வராது, கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா அது பிரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்படி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஹெம்மிங் பண்ணுறீங்கன்னா இதே மெத்தடில் என்ன பண்ணிங்கன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த தையல் மட்டும், இந்த டபுள் தையல் மட்டும் போடாமல் சென்டரில் ஒரு பெரிய தையல் போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த தையலை பிரிச்சுட்டிங்கன்னா ஹெம்மிங் அவ்வளோதான். இப்போ நெக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது ஸ்லீவ் தச்சிக்கலாம். ஸ்லீவ் எடுத்து இந்த மாதிரி அர்க்காத் மேட்ச் பண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு இப்போ சென்டர் கரெக்டாக அந்த அர்க்காத் சென்டரில் உட்காரணும். அக்கலோடைய அர்க்காத் அக்கலில் கரெக்டாக உட்காரணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் தைக்கும்போது நிறைய பேருக்கு சின்னது பெருசு வருதுன்ற கம்ப்ளைண்ட் நிறையா வருதுன்றீங்க. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் கை பீஸை வந்து குளிர் விட்டு தைக்கணும். ஸ்லீவ் பீஸை குளிர் விட்டு தைக்கணும். பாடி பீஸை லைட்டாக ஒரு நூல் இழுத்த மாதிரி தைக்கணும். அந்த மாதிரி தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பக்கா ஃபினிஷிங்காக வரும். அதே மாதிரி ஆஃப் இன்ச் நீங்கள் தைக்கிறீங்கன்னா அந்த ஆஃப் இன்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த ஆஃப் இன்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு இடத்துல 1/4 இன்ச்சும் 1 இன்ச்சு, ஒரு இடத்துல 3/4 இன்ச்சு, இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறதால கூட ஸ்லீவ் ஃபினிஷிங் இல்லாமல் போயிடும். இந்த பாருங்கள், இப்போ கரெக்டாக ஆஃப் இன்ச் தைக்கிறதால நமக்கு இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். ஆஃப் இன்ச்னால் ஆஃப் இன்ச் கரெக்டாக தையல் போடணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அர்க்காத் டு அர்க்காத் கரெக்டாக வச்சு மேட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா அதான் மெஷர்மெண்ட்டு, கரெக்டான மெஷர்மெண்ட்டு அதான். அதனால் அர்க்காத் வந்து மேட்ச் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்லீவ் பீஸை வந்து இழுக்காமல் குளிர் விட்டு தைங்க. கீழே இருக்கக்கூடிய பாடி கிளாத் தான் வந்து நம்ம லைட்டாக ஒரு நூல் இழுத்த மாதிரி தைக்கணும். எப்பவுமே ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா டபுள் தையல் போடுங்க, சிங்கிள் தையலோடு முடிச்சிடாதீங்க. ஷோல்டர்லேயும் டபுள் தையல் போடணும். அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் வந்து நம்ம டபுள் தையல் போடணும். அதை கவனத்தில் பார்த்துங்க. ரெண்டாவது தையல் போடும்போது ஏற்கனவே போட்ட தையல் மேலேயே கரெக்டாக தையல் போடுங்க. எங்கேயாவது நம்ம கோணல் பண்ணியிருந்தோம்னா அதை வந்து சரி பண்ணிங்க, ரெண்டாவது தையலை சரி பண்ணிக்கணும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவும் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ சைடு வந்து க்ளோஸ் பண்ணணும். சைடு க்ளோஸ் பண்ணுறதுக்கு இடுப்பு லூஸ் எவ்வளோன்றதை பார்க்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து இடுப்பு லூஸ் வந்து 29.5 இன்ச் இருக்குது. ஸோ 29.5 இன்ச்சை 4ஆக பிரித்தோன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 4ஆக பிரிச்சிங்கன்னா 7.25.1 வரும். ஸோ அந்த 7.25.1 அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணும்போது ஐப்பட்டி நம்ம கணக்கில் சேர்க்காம, நம்ம இங்கே ஐப்பட்டி கணக்கில் சேர்க்காம வைக்கணும். இப்படி வைக்காமல் இப்படி வச்சு 7.25.1 வச்சிடணும். ஹூக் பட்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கனெக்ட் பண்ணி நம்ம என்ன செய்யலாம்னா 7.25.1 வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பேக் பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சிக்கலாம். ஏன்னா 4ல் ஒரு பாகம் நம்ம வந்து எடுத்துருக்கோம் 7.25. ஸோ அதனால் இப்போ ரெண்டாக மடித்து இதில் வந்து 7.25.1 மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 4 மார்க்கிங்கும் மேட்ச் பண்ணி நம்ம சைடு வந்து க்ளோஸ் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி மார்க் டு மார்க் மேட்ச் பண்ணுங்கள். இது வந்து சென்டரில் இது வச்சுட்டு மார்க் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதில் வந்து ஸ்டார்டிங்கில் கட்டு கட்டணும்.
ஸ்டார்டிங்கில் கட்டு கட்டிட்டு இந்த அக்கல் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் மார்க் மாதிரி கரெக்டாக வரணும். ஜாயிண்ட்டு அர்க்கா டு அர்க்கா மேட்ச் பண்ணணும் சைடு ஜாயிண்டில். அதே நேரத்தில் அப் அண்ட் டவுன் வராமல் பார்த்துக்கணும். இந்த ப்ளஸ் மார்க் கரெக்டாக வரணும். இப்போ இந்த மாதிரி சரியாக வச்சுட்டு ஸ்லீவோடைய மெஷர்மெண்ட்டு 6 இன்ச்சு, அதாவது 12, அதில் பாதி 6, அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நேராக தையல் போட்டோம். இப்போ எக்ஸஸாக இருக்கிற அந்த பீசஸ்லாம் கட் பண்ணிடலாம். சைடில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் நீங்கள் துணி விட்டால் போதும். அதிகமாக விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால் சைடில் ஒரு 1.5 இன்ச் விட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 தையல் போட்டுக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து லூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் ப்ளவுஸில் எப்பவுமே ஒரு 2 தையல் எக்ஸ்ட்ரா போட்டுருங்க. இப்போ அதே மாதிரி சேம் மெத்தடில் இந்த சைடும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். சென்டர் கனெக்ட் பண்ணி இந்த ஐப்பட்டிக்கான வச்சுட்டு இந்த இடத்துல மார்க் டு மார்க் வச்சுட்டு அக்கல்கிட்ட அர்க்காட் டு அர்க்காத் மேட்ச் பண்ணுங்கள். ப்ளஸ் மார்க் வரணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்ளஸ் மார்க் வரணும். கரெக்டாக வச்சு டைட்டாக பிடிச்சிங்க. அந்த அக்கல்கிட்ட தைக்கிற வரைக்கும் நீங்கள் டைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவில் வந்து ஏற்கனவே தைச்ச ஸ்லீவ் எடுத்து இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. 6 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படி நேராக ஒரு தையல் போட்டு கட்டு கட்டுங்க. எப்பயுமே வந்து ஸ்டார்டிங்லேயும் சரி கடைசியில் முடிக்கும் போதும் சரி கட்டு கட்டுங்க முக்கியமாக. ஏன்னா அப்போ தான் வந்து லைஃப் வரும் ப்ளவுஸு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து 2 தையல் போட்டுக்கலாம் லூஸுக்காக வேண்டி. இப்போ நம்ம டேப்பால் அளந்து இடுப்பு லூஸ் வச்சோம். ஸோ இந்த மாதிரி வச்சு தைக்கும்போது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். 29ன்றது 30 கூட வரலாம், ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே வரும். இப்போ நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சு வருது, சரிங்களா? ஏன்னா நம்ம டேப்பால் அளந்து வச்சோம். அதனால் அந்த அரை இன்ச்சை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட்டு, இந்த சைடு ஒரு பாயிண்ட்டும் அந்த சைடு ஒரு பாயிண்ட்டும் வந்து தையல் வந்து ஷேப்பாக போட்டுட்டோன்னு சொன்னால் நமக்கு பக்காவாக வந்துடும். இப்போ ரெண்டு சைடும் வந்து தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த அக்கல்கிட்ட பாருங்கள், ப்ளஸ் மார்க் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். எதுவும் அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டோம், முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.